Pandian கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பூமர் மாதிரி சில சமயங்களில் பேசினாலும் கூட இன்னைக்கு அவர் பேசினதுல அவ்வளோ நியாயம் இருந்துச்சு. கரெக்டான விஷயங்களை கரெக்டாக வந்து பேசினார். ஆனால் அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையோ இல்லை இதை வந்து சரியான ஆட்கள் இதை வந்து கேட்டுக்கிறதுக்கான ஆட்கள் வந்து தங்கமயிலோட குடும்பம் கிடையாது. ஏன்னா அவங்க இப்போ வரைக்குமே அந்த ஃப்ராடுத்தனத்தை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கும் நியாயப்படுத்துறதுக்கும் முடிஞ்சால் இன்னும் கொஞ்சம் ஃப்ராடுத்தனம் பண்ணுறதுக்கும் மட்டும்தான் வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ நடக்கிற விஷயங்களில் இப்போ குழலி சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணி பயங்கரமான பல கேள்விகள்லாம் கேட்டு இப்போ வந்து என்ன உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, வேற என்ன பொய் சொன்னீங்க சொல்லு, அந்த குழந்தை விஷயத்தை போய் பொய் சொல்லிருக்கீங்க வெக்கமா இல்லையான்லாம் கேட்டுட்டு இருக்கும் பொழுது பாக்கியம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் பொய்யே சொல்லலையே, நிஜமா எங்கள் பொண்ணு எம்ஏ படிச்சிருக்கா அப்படின்னு வந்து கதை விட்டு 2 வயசு கம்மி தாங்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மாணிக்கத்துக்கிட்டக்க யோ நீயாச்சும் உண்மையை சொல்லியா அப்படின்னும் போது தான் வந்து அவர் கடைசியில் என்ன பண்ணுறாரு, நீங்களே சொல்லுங்க அப்படிங்கும் போது அவர் உண்மையை சொல்லிடுறாரு, நான் இதுக்கு மேலே பொய் சொல்ல விரும்பல, ஆமாம் வயசு ஜாஸ்தி தான், எதனால அப்படின்னா புதுசாக ஒரு கதையை கட்டுறாங்க. ஒரு ஜோசியக்காரர் தோஷம் இருக்குன்னாரு, சின்ன தோஷம் தான், அந்த சின்ன தோஷத்தால தான் அப்படிங்கிறாங்க. என்ன தோஷம், தோஷங்கிறதுனால வந்து கல்யாணம் நடக்கல, தள்ளி தள்ளி போச்சு, நாங்கள் பொய் சொன்னோம் அப்படிங்கிறத நியாயப்படுத்த பார்க்குறாங்க. இதில் வேற வந்து கதிர் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் நீ எல்லாம் பேசக்கூடாது, சின்ன பசங்க பேசக்கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. நீங்கள் செஞ்ச கேவலமான காரியத்துக்கு குழந்தை கூட சொல்லலாம், சீ தூ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் பாண்டியன் ஒரு கட்டத்துக்கு மேலே உள்ளார வந்துட்டு நீங்கள் எல்லாரும் பேசிட்டீங்கல்ல, இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு, என் கடையில் நான் இது வரைக்கும் ஒரு சின்ன ஒரு தப்பு கூட பண்ணது கிடையாது. நான் வந்து லாபத்துக்காக தப்பான ஒரு பொருளை வாடிக்கையாளர்கிட்ட கொடுத்ததில்லை. நம்பிக்கை நாணயம் கைராசிங்கிற மாதிரி தான் நான் வந்து பிஹேவ் பண்ணியிருக்கேன். யாராச்சும் நான் வந்து நான் ஏமாளின்னு சொன்னால் கூட நான் ஏற்றுப்பேன், ஆனால் வந்து நான் ஏமாத்துறவன் அப்படின்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு. சொல்லிட்டு என்னால் வந்து வந்து நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, இது இதை நான் வந்து எப்படி வந்து இது பண்ணுறது, என் புள்ள நான் சொன்னேங்கிறதுக்காக தாலி கட்டினான், இப்போ நான் அவனுக்கு போய் எந்த முகத்தை வச்சு நான் பேசுவேன், நீங்கள் பண்ணதெல்லாம் சின்ன சின்ன பொய்யா இருந்தால் கூட அந்த பொய்யை சொல்லியிருந்திருக்கணும், நீங்கள் சொல்லாம விடும்போது தான் பயம் வருது, நாங்கள் நியாயமாக நடந்தவங்களுக்கு நியாயம் இல்லாமல் நடந்துக்கிறவங்க இன்னும் வேற என்ன பொய் சொல்லியிருப்பாங்களோன்னு தோணுதுங்கிறாங்க. இது எல்லாத்துமே வந்து ஆனால் சும்மா மண்டைய மண்டையை ஆட்டி இப்போதைக்கு எப்படியா தப்பிச்சிடலாம்னு பார்க்குறாங்க. இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு, இந்த குடும்பத்தை தனியாக வந்து சொத்தை கேட்கறது வந்து அது வந்து நீங்கள் செல்ஃபிஷ்னஸ்னு வச்சுக்கலாம், இல்லை வந்து விவரம்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அப்படியே வந்து தங்கமயிலோட மண்டையில் ஃபீட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க பாக்கியம். இது மட்டும் இல்லாமல் ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு எடுத்ததுலேருந்து ஆரம்பித்து எத்தனையோ விஷயங்கள்ல மற்றவங்களை ஏதாச்சும் போட்டு கொடுக்கறதுங்கிற விஷயங்களும் தங்கமயிலே பண்ணியிருக்காங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக. இப்போ இந்த நகை விஷயத்தை இன்னமும் ராஜீவ் மீனாவும் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப கடுப்பை கொடுக்குது. இதில் குழலியாச்சும் கண்டுபிடிச்சிருவாங்களா, அவங்க ஏற்கனவே ஒரு தடவை கேட்டாங்க, இது வேற என்ன போய் சொல்லிருக்கீங்க, நகையும் எடுத்துவாங்கன்னு சொல்லி ஏதாச்சும் கேட்டால் கரெக்டாக இருக்கும். ஆனால் அதை பண்ணுவாங்களா, இல்லை கடைசி வரைக்கும் அது இப்போதைக்கு தங்கமயில் சிக்காமலே இருக்க போகிறாங்களா, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். இந்த சமயத்தில் தங்கமயிலை வீட்டை விட்டு அனுப்பணுமா வேணாமா, நீங்கள் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா வேணாம்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.